ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம kl winning சேனலில் இன்றைக்கி நம்ம கொடுத்த கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்து ஒன்று அப்படின்னு கொடுத்துருந்தோம். எட்நூற்றி ஐம்பதுன்னு நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ரிசல்ட் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி kl winning என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு. நாம் கொடுத்தது பார்த்திங்கன்னா ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் ஒன்று அப்படி கொடுத்துருந்தோம். சொன்ன மாதிரியே இன்றைக்கி நமக்கு வந்துட்டு பி போர்டு அருமையான வெற்றி, அருமையான வெற்றி ஒரு பாஸ் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி சிங்கிள் ஷாட்டில் நம்ம பாஸ் கொடுத்துருக்கோம் இன்றைக்கி B board winning. Okay friends, நம்ம கெஸ்ஸிங் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பார்த்து மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குற கெஸ்ஸிங் உங்கள் கெஸ்ஸிங்கில் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள், வெற்றி பெறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கான வீடியோ நாளைக்கான கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்துடலாம். நாளைக்கு நம்ம kl winning சேனலில் சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது. இதுதாங்க நம்ம நாளைக்கு kl winning சேனலில் நாளைக்கு சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கக்கூடிய நம்பர் தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒம்பது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இந்த நம்பர் வந்துச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நம்ம கொடுக்குறது பார்த்திங்கன்னா சிங்கிள் ஷாட்டில் ஒரே நம்பர் தான் கொடுக்குறோம். ஆல் போர்டு நாளைக்கு ஒம்பது கொடுக்குறேன். ஆல் போர்டு ஒம்பது, ஆல் போர்டு ஒம்பது கொடுக்குறேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் ஒம்பது வந்துச்சுன்னா எடுத்து கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் என்ன நல்லா கேட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம கொடுக்குறது வந்துட்டு ஒரே ஒரு நம்பர்ன்றதுனால நீங்கள் கொஞ்சம் பவரில் யூஸ் பண்ணுறதும் எப்படி வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது அது உங்களோட தனிப்பட்ட கருத்து. அது நாம் பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். சிங்கிள் ஷாட்டில் ஒரு நம்பர் எட்நூற்றி ஐம்பத்தொன்னு சொல்லி கொடுத்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி டிஆரில் ஒரு மணி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. டிஆரில் ஒரு மணி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று. எனக்கு அப்போயே தெரியும், எனக்கு ரிசல்ட்டு ஒரு நம்ம கெஸ்ஸிங் வந்துட்டு ஒரு ஷோவில் மாறி அடிச்சிட்டாலே வந்துட்டு இன்றைக்கி ஏதாகும்னு சொல்லிட்டு. அப்படியும் நமக்கு கேஎல்ல பார்த்தீங்கன்னா கேஎல்ல நம்ம கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் அஞ்சு ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். கண்டிப்பான ஒரு வெற்றி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோ என்ன இன்றைக்கி கெஸ்ஸிங் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்து ஒம்பது சிங்கிள் ஷாட். இதுதான் நாளைக்கு நான் கொடுக்க போகிற kl winning சேனலில் சிங்கிள் ஷாட் நம்பரு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற நம்பருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் ஒம்பது தரேன். அதே ரிப்பீட்டு பி போர்டில் அஞ்சு தரேன், ஏ போர்டில் ஒம்பது தரேன். மேக்ஸிமம் ஏபிபிசி எஸ்சி ட்ரை பண்ணுற நீங்கள் நைன் ஃபைவ் நைன் ஃபைவ் இதை வந்து கண்டிப்பான முறையில் இதை வந்து A B B C A C nine five try பண்ணுங்கள். கண்டிப்பாக நிச்சயம் நாளைக்கு ஒரு வெற்றியோட சந்திப்போம். ஐம்பத்தஞ்சு சாரி ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றஞ்சு இதை மட்டும் கொஞ்சம் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நிச்சயமான ஒரு வெற்றியோட சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க சேனலை.
ஓகே சரி, ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி அஞ்சு ஏபிபிசி ஏசி. இதுதான் நாளைக்கு நமக்கு வந்துட்டு முக்கியமான ஒரு நம்பர். ரெண்டே நம்பர் தான், அஞ்சு ஒம்பது தான் நாளைக்கு கேமில் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எடுத்து கண்டிப்பாக வந்ததுன்னா ப்ளே பண்ணி மேட்ச் பண்ணி வின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வாழ்த்துக்கள், பாய்.